சுழற்காற்று பூங்குழலி அந்தி நேரம் அமைதி பெற்று விளங்கியது கோடிக்கரையின் ஓரத்தில் கடல் அலை அடங்கி ஓய்ந்திருந்தது கட்டு மரங்களும் படகுகளும் கரையை நெருங்கி கொண்டிருந்தன கடலில் இறை தேட சென்ற பறவைகள் திரும்பி வந்து கொண்டிருந்தன கரையில் சிறிது தூரம் வெண் மணல் பறந்திருந்தது அப்பால் வெகு தூரத்துக்கு வெகு தூரம் காடு படர்ந்திருந்தது காட்டு மரங்களின் கிளைகள் ஆடவில்லை இலைகள் அசையவில்லை நாலா பக்கமும் நிசப்தம் நிலவியது செங்கதிர் தேவன் கடலும் வானும் கலக்கும் இடத்தை நோக்கி விரைந்து இறந்து இறங்கி கொண்டிருந்தான் திரள்கள் சில சூரியனுடைய செங்கதிர்களை மறைக்க பார்த்து தாங்களும் ஒளிபெற்று திகழ்ந்தன கரை ஓரத்தில் கடலில் ஒரு சிறிய படகு மிதந்தது கடலின் மெல்லிய அலைப்பூங்கரங்கள் அந்த படகை குழந்தையின் மணி ஆட்டுவது போல மெல்ல மெல்ல அசைத்தன அந்த படகில் ஓர் இளம்பெண் இருந்தால் அவளை பார்த்ததும் சேந்த அமுதன் தன் மாமன் மகளை குறித்து வர்ணனை செய்தது நமக்கு நினைவு வருகிறது ஆம் அவள் தான் இருக்க வேண்டும் பெயருக்கு தகுந்தாற்போல் இவள் கூந்தலில் ஒரு பூவின் இதழ் அழகு பெற்று திகழ்ந்தது நீண்ட கரிய கூந்தல் சுருண்டு சுருண்டு விழுந்து அவளுடைய கடைந்தெடுத்த தோள்களை அலங்கரித்தன அலைகள் கரையில் ஒதுங்கும் சங்குகள் சிப்பிகள் முதலியவற்றை ஆரமாக்கி அவள் அணிந்து கொண்டிருந்தாள் ஆனால் இவையெல்லாம் அவளுடைய மேனையில் பட்டதனால் தாங்களும் அழகு பெற்றனவேயன்றி அவளை அலங்கரித்ததாக சொல்ல முடியாது அழகே ஒரு வடிவம் தாங்கி வந்தால் அதற்கு எந்த ஆபரணத்தை கொண்டு அழகு செய்ய முடியும் பூங்குழலி படகில் ஒய்யாரமாக சாய்ந்து கொண்டு பாடினாள் அவளுடைய கானத்தை கேட்பதற்காகவே கடலும் அலை அடங்கி ஓய்ந்திருந்தது போலும் அதற்காக காற்று வீசி அடிக்காமல் மெல்ல மெல்ல தவழ்ந்து வந்தது போலும் தூரத்தில் தெரிந்த காட்டு மரங்களும் இலை அசையாமல் நின்று அவளுடைய கானத்தை கவனமாக கேட்டன போலும் வானமும் பூமியும் அந்த கானத்தை கேட்டு மதிமயங்கி அசைவற்று நின்றன போலும் கதிரவன் கூட அந்த கானத்தை முன்னிட்டு மூளை கடலை அடைந்ததும் முழுகி மறையாமல் தயங்கி நின்றான் போலும் தேனில் குளைத்து வானில் மிதந்து வந்த அப்பாடலை சற்று கொடுத்து கேட்கலாம் அலைகடலும் ஓய்ந்திருக்க அகக்கடல்தான் பொங்குவதேன் நிலமகளும் துயிலுகையில் நெஞ்சகந்தான் பதைப்பதுமேன் காட்டினில் வாழ் பறவைகளும் கூடுகளை தேடினவே வேட்டுவரும் வில்லியரும் வீடு நோக்கி ஏகுவரே வானகமும் நாணிலமும் மோனமதில் ஆழ்ந்திருக்க மான்வெளியால் மென்னொருத்தி மனதின் புயல் அடிப்பதுமேன் வாரிதியும் அடங்கி நிற்கும் மாருதமும் தவழ்ந்து வரும் காரிகையால் உழந்த காற்று சுழன்றடிப்பதுமேன் இந்த இளமங்கையின் உள்ளத்தில் அப்படி என்ன சோகம் குடிகொண்டிருக்குமோ தெரியாது அவளுடைய தீங்குரலில் அப்படி என்ன இன்ப வேதனை கலந்திருக்குமோ தெரியாது அல்லது அப்பாடலின் சொற்களோடு ஒருவேளை கண்ணீரை கலந்துதான் பாடலை அமைத்து விட்டார்களோ அதுவும் நாம் அறியோம் ஆனால் அந்த பாடலை அவள் பாடுவதை கேட்கும்போது நமக்கு நெஞ்சம் விம்மி வெடித்து விடும் போன்ற உணர்ச்சி ஏனோ உண்டாகிறது பூங்குழலி கானத்தை நிறுத்தினால் படகின் துடுப்பை நாலு தடவைகள் வலித்தாள் படகு கரையருகில் வந்து சேர்ந்தது பூங்குழலி படகிலிருந்து துள்ளிக் குதித்து கரையில் இறங்கினாள் படகை கரையில் இழுத்து போட்டால் கரையில் சில கட்டுமரங்கள் கும்பலாக கிடந்தன அவற்றின் மீது படகு சாய்ந்து நிற்கும்படி தூக்கி நிறுத்தினாள் சாய்ந்து நின்ற படகில் தானும் சாய்ந்து கொண்டு ஒருமுறை சுற்றுமுற்றும் பார்த்தாள் அதோ கலங்கரை விளக்கின் உச்சி மண்டபத்தில் தீ மூட்டியாகிவிட்டது தீ ஜுவாலை விட்டு எரிகிறது இனி இரவெல்லாம் அந்த ஜோதி எரிந்து கொண்டிருக்கும் கடலில் செல்லும் மரக்கலங்களுக்கு அது அருகில் நெருங்க வேண்டாம் என்று எச்சரித்து கொண்டிருக்கும் கோடிக்கரை ஓரத்தில் கடலில் ஆழமே கிடையாது கட்டு மரங்களும் சிறிய படகுகளும் தான் அந்த பகுதியில் கரை ஓரமாக அணுகி வரலாம் மரக்கலமும் நாவாயும் நெருங்கி வந்தால் தரை தட்டி மணலில் புதைந்துவிடும் வேகமாக தரையில் மோதினால் கப்பல் பிளந்து உடைந்து போய்விடும் ஆதலின் கோடியக்கரையில் உள்ள கலங்கரை விளக்கம் கப்பல் ஓட்டிகளுக்கு மிகவும் அவசியமான உதவியை செய்து வந்தது மற்றொரு பக்கத்தில் குட்டை மரங்கள் அடர்ந்த காட்டின் நடுவில் கோபுரம் ஒன்று தலைதூக்கி நின்றது அதனடியில் கோடியக்கரை குல குலகர் கோயில் கொண்டிருந்தார் சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஸ்ரீ சுந்தரமூர்த்தி நாயனார் இந்த கோடிக்கரைக்கு வந்தார் காட்டின் மத்தியில் தன்னந்தனியே கோயில் கொண்டிருந்த குலகரை தரிசித்தார் அந்தோ இறைவா இப்படி இந்த கடற்கரை காட்டின் மத்தியில் துணையின்றி தனியே இருந்தீரே இருக்க வேறு இடமா இல்லை பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக உமது புகழை பாடிக்கொண்டிருக்கும் ஸ்தலங்கள் எத்தனையோ இருக்க இந்த கோடிக்கு வந்து பயங்கர காட்டிலே தனியே கோயில் கொண்டிருப்பதேன் இக்கொடியேனுடைய கண்கள் இந்த காட்சியையும் காண நேர்ந்ததே என்று மனமுருகி பாடினார் கடிதாய் கடற்காற்று வந்தற்ற கரைமேல் குடிதானையலே இருந்தார் குற்றமாமோ கொடியேன் கண்கள் கண்ட கோடி குழிநீர் அடிகேல் உமக்கார் துணையாக இருந்தீரோ மத்தம் மலிசூள் மறைகாடதென்றென்பால் பக்தர்பலர் பாடவிருந்த பரமா கொத்தார் பொழில் சூழ்தரு கோடி குலகா எத்தாற்றனியே இருந்தாய் எம்பிரானே ஸ்ரீ சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து தரிசித்து விட்டு போன இருநூறு ஆண்டுகளுக்குப் பிறகும் கோடிக்கரை குலகர் அதே நிலையில்தான் இருந்தார் சுற்றிலும் இன்னும் கொஞ்சம் காடுகள் மண்டி போயிருந்தன அக்காடுகளில் மர பொந்துகளில் ஆந்தைகளும் கூகைகளும் குளறின பார்ப்பதற்கு பயங்கரமான வேடுவர்கள் சிலர்தான் காட்டின் மத்தியில் ஆங்காங்க குடிசை போட்டுக்கொண்டு வசித்தார்கள் ஆம் ஒரே ஒரு வித்தியாசம் இருந்தது ஸ்ரீ சுந்தரமூர்த்தி நாயனார் இங்கு வந்திருந்தபோது கலங்கரை விளக்கம் இல்லை சில ஆண்டுகளுக்கு முன்பு முதல் பராந்தகரின் காலத்திலே தான் அது கட்டப்பட்டது கலங்கரை விளக்கின் பணி செய்வோருக்கென்று சில ஓட்டு வீடுகள் அதை சுற்றி கட்டப்பட்டன கோடிக்கரை குலகர் கோயிலில் பூஜை செய்யும் பட்டரும் அங்கே வந்து குடியிரு கொடி குடியேறினார் பூங்குழலி கடற்கரை ஓரத்தில் படகின் மீது சாய்ந்த வண்ணம் நாற்புறமும் பார்த்தால் கலங்கரை விளக்கத்தை பார்த்து அந்த பக்கம் போகலாமா என்று யோசித்தாள் பிறகு குலகர் கோயிலின் கோபுர கலசத்தை நோக்கினாள் அச்சமயம் கோயிலில் சேமங்கலம் அடிக்கும் ஓசை கேட்கவே பூங்குழலி ஒரு தீர்மானத்துக்கு வந்தால் அதற்குள் வீட்டுக்கு போய் என்ன செய்வது கோயிலுக்கு போகலாம் பட்டறை தேவாரம் பாடச் சொல்லி கேட்கலாம் பிறகு பிரசாதமும் வாங்கி கொண்டு வரலாம் இப்படி முடிவு செய்து கொண்டு பூங்குழலி கோயில் இருந்த திசையை நோக்கி நடந்தாள் ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் துள்ளி குதித்து கொண்டும் நடந்தாள் வழியில் கூட்டம் ஒன்றைக் கண்டால் மான்கள் மணல் வெளியை தாண்டி காட்டை நோக்கி சென்று கொண்டிருந்தன ஏழெட்டு பெரிய மான்களோடு ஒரு சிறிய மான்கூட்டியும் பாய்ந்து பாய்ந்து ஓடிக்கொண்டிருந்தது மான்கூட்டத்தை பார்த்ததும் பூங்குழலிக்கு உற்சாகம் உண்டாயிற்று அவற்றை பிடிக்கப் போவது போல் தொடர்ந்து குதித்து ஓடினாள் ஆனால் என்னதான் விரைவாக ஓடினாலும் மான்களோடு போட்டியிட முடியுமா மான்கூட்டம் பூங்குழலியை முந்திக்கொண்டது கொண்டது முன்னால் சென்ற மான்கள் ஓரிடத்தில் நாலு கால்களையும் தூக்கி வானத்தில் பறப்பது போல் நீண்ட தூரம் தாவி குதித்தன அங்கே புதை குழி இருக்கிறதென்று பூங்குழலி யோகித் யூகித்து கொண்டாள் பெரிய எல்லாம் அக்குழியை ஒரே தாண்டலில் தாண்டி அப்பால் பத்திரமாய் இறங்கிவிட்டன ஆனால் மான்குட்டியினால் முழுவதும் தாண்ட முடியவில்லை அக்கறை ஓரமாக அதன் பின்னங்கால்கள் குழியில் அகப்பட்டு கொண்டன முன்னங்கால்களை கரையில் ஊன்றி மான்குட்டி குட்டி மட்டும் கரையேற முயன்றது ஆனால் அதன் பின்னங்கால்கள் சேற்றில் மேலும் மேலும் புதைந்தது தாய்மான் கரையில் நின்று குட்டியின் நிலையை கவலையுடன் நோக்கியது அதனால் தன் குட்டிக்கு உதவி எதுவும் செய்ய முடியவில்லை இதையெல்லாம் ஒரு நொடியில் பார்த்து அறிந்து கொண்ட பூங்குழலி அந்த புதை சேற்றுக்குழி எங்கே முடிகிறது என்பதை கண்டு தெரிந்து கொண்டாள் புதைக்குழி ஓரமாக ஓடிச் சென்று கெட்டியான இடத்தின் வழியாக கடந்து எதிர்புறத்தில் மான்குட்டி சேற்றில் அகப்பட்டு கொண்டு தவித்த இடத்தை அணுகினாள் தாய்மான் முதலில் அவளை கண்டு மிரண்டது பூங்குழலி மானின் பாஷை தெரியும் போலும் மிருதுவான குரலில் அவள் ஏதோ சொல்லவும் தாய்மான் பயம் நீங்கி நின்றது பூங்குழலி புதை சேற்றுக்குழியின் கரை ஓரத்தில் முன்னங்கால்களை மடித்து உட்கார்ந்து கைகளை நீட்டி மான்குட்டியை பற்றி பலமாக இழுத்து கரையேற்றினாள் சில வினாடி நேரம் அந்த மான்குட்டியின் உடம்பு விடவிடவென்று நடுங்கிக் கொண்டிருந்தது தாய்மான் அதன் அருகில் நின்று முகர்ந்து பார்த்து தைரியம் கூறியது போலும் அவ்வளவுதான் அடுத்த வினாடி தாயும் குட்டியும் மீண்டும் பாய்ந்தோடின சீ கொஞ்சமும் நன்றியில்லாத மிருக ஜென்மங்கள் என்று பூங்குழலி தனக்குத்தானே சொல்லிக்கொண்டாள் ஆனால் மனிதர்களை இந்த மான்கள் மட்டமாய் போய்விடவில்லை என்று அவளே தேர்தலும் சொல்லிக்கொண்டாள் பிறகு மறுபடி குலகர் ஆலயத்தை நோக்கி நடந்தால் மணல் வெளியை தாண்டியதும் மரம் செடிகள் அடர்ந்த காட்டு வழியில் போக வேண்டி இருந்தது மேட்டில் ஏறியும் பள்ளத்தில் இறங்கியும் போக வேண்டி இருந்தது அந்த காட்டை இயற்கையின் விசித்திரங்களில் ஒன்று என்றே சொல்ல வேண்டும் அங்கே கற்பாறைகளினால் அமைந்த மலைகளோ குன்றுகளோ இல்லை ஒரே மணல் வெளிதான் ஆங்காங்கு மணல் மேடிட்டு மணல் மேட்டின் மீது செடிகளும் மரங்களும் முளைத்ததனால் கெட்டிப்பட்டு குன்றுகளாகவே போயிருந்தன குன்றுகளுக்கு பக்கத்தில் பள்ளங்களும் இருந்தன அத்தகைய காட்டில் வழி கண்டுபிடித்து போவது எளிய காரியம் அன்று வெகு தூரம் நடந்துவிட்டது போல தோன்றும் ஆனால் திரும்ப திரும்ப புறப்பட்ட இடத்துக்கே வந்து கொண்டிருப்போம் பூங்குழலி அந்த காட்டு வழியில் புகுந்து அதிவிரைவாக நடந்து ஆலயத்தின் அருகே வந்து சேர்ந்தாள் கோயிலுக்கு வெளியேலும் உட்பிரகாரத்திலும் கொன்னை பன்னீர் முதலிய மரங்கள் ஓங்கி வளர்ந்து மலர்ந்து குலுங்கிக் கொண்டிருந்தன பூங்குழலி ஆலயத்துக்குள் போனால் பட்டர் அவளை பார்த்து முகமலர்ந்தார் அந்த கோயிலுக்குள் சுவாமி தரிசனம் செய்வதற்காக வருவோர் அருமை அதலின் அருமையாக வருகிறவரை பார்த்து பட்டர் மகிழ்வது இயல்புதானே தேங்காய் மூடியும் பிரசாதமும் கொண்டு வந்த பட்டர் கொடுத்தார் அம்மா கொஞ்சம் காத்திருக்கிறாயா நானும் இதோ சந்நிதியை பூட்டி கொண்டு வீட்டுக்கு வருகிறேன் என்றார் இருட்டிய பிறகு அந்த காட்டு வழியில் செல்வது கொஞ்சம் சிரமமான காரியம்தான் ஆனால் வழிகாட்டுவதற்கு பூங்குழலி இருந்தால் கவலையே கிடையாது இருக்கிறேன் ஐயோ எனக்கு அவசரம் ஒன்றுமில்லை மெதுவாக கோயில் கைகாரியங்களை முடித்துக்கொண்டு புறப்படுங்கள் என்று பூங்குழலி கூறிவிட்டு கோயில் பிரகாரத்துக்கு வந்தால் மரக்கிளை ஒன்றை பிடித்துக்கொண்டு கொண்டு பிரகாரத்தின் மதில் சுவரின் மேல் தாவி ஏறினாள் மதில் மூலையில் நந்தி பகவானுடைய பெரிய சிலை ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது அந்த சிலை மீது சிறிது சாய்ந்த வண்ணம் மதில் மீது காலை நீட்டி படுத்தாள் தேங்காய் மூடியை பள்ளினால் சுரண்டி சாப்பிட ஆரம்பித்தாள் நாலாபுரமும் இருள் சூழ்ந்து வரும் விசித்திரத்தை பூங்குழலி பார்த்து இருக்கையில் குதிரையின் காலடி சத்தத்தை கேட்டாள் சத்தம் வந்த வழியே ஆவலுடன் பார்த்து கொண்டிருந்தால் குதிரை காலடியின் சத்தம் அவளுடைய உள்ளத்தில் ஏதேதோ பழைய ஞாபகங்களை எழுப்பி அவளை கனவு லோகத்துக்கு கொண்டு போயிற்று எங்கிருந்தோ இனம் தெரியாத ஒரு துக்கம் வந்து நெஞ்சை அடைத்தது வருகிறது யாராய் இருக்கக்கூடும் யாராயிருந்தால் நமக்கு என்ன கவலை கொஞ்ச காலமாக புது ஆட்கள் வருகிறதும் போகிறதும் அதிகமாய்தான் இருக்கிறது ராஜாங்க காரியமாக வருகிறார்களாம் போகிறார்களாம் நேற்றைக்கு கூட ரெண்டு பேர் வந்திருந்தார்கள் அவர்களை பார்ப்பதற்கே அறுவறுப்பாய் இருந்தது அண்ணனை படகு வலிக்க சொல்லி ஈழத்துக்கு சென்றார்கள் பணமும் நிறைய கொடுத்தார்கள் அவர்களுடைய பணத்திலே இடி விழட்டும் யாருக்கு பணம் வேண்டும் பணத்தை வைத்துக்கொண்டு இந்த நடுகாட்டில் என்ன செய்வது ஆனால் அண்ணனுக்கும் அன்னிக்கும் பணம் என்றால் ஒரே ஆசை எதற்கோ தெரியவில்லை சேர்த்து சேர்த்து புதைத்து வைக்கிறார்கள் குதிரையின் காலடி சத்தம் இதோ அருகில் நெருங்கி வருகிறது ஒரு குதிரையல்ல அல்ல ரெண்டு குதிரைகள் வருவது போல தோன்றுகிறது இதோ அவை தென்படுகின்றன பள்ளத்திலிருந்து மெல்ல மெல்ல மேட்டில் ஏறி வருகின்றன நெடுந்தூரம் பிரயாணம் செய்து களைத்து போன குதிரைகள் ஒவ்வொரு குதிரை மீதும் ஒரு ஆள் வருகிறான் முதலில் வருகிற குதிரை மேல் வருகிறவன் வாலிப பிராயத்தவன் பார்க்க லட்சணமாக இருக்கிறான் வாட்டசாட்டமாகவும் இருக்கிறான் முகத்தில் கம்பீரம் இருக்கிறது ஆனால் அவளுடைய இருதய அந்தரங்கத்தில் குடிகொண்டிருக்கும் அந்த இன்னொரு முகத்தின் அழகும் கம்பீரமும் எங்கே இவனுடைய முகம் எங்கே பார்க்க போனால் இவனுடைய முகம் மரபொந்தில் இருக்கும் ஆந்தை முகம் மாதிரி அல்லவா இருக்கிறது குதிரை மேல் வந்த இருவரில் முதலில் வந்தவன் நமது பழைய நண்பனாகிய வல்லவராயன் வந்தியத்தேவன்தான் பின்னால் வந்தவன் வைத்தியருடைய மகன் இருவரும் பழைய அறையிலிருந்து இங்கே வந்து சேர்வதற்குள் இளைத்து களைத்து சோர்வுற்று போயிருக்கிறார்கள் ஆயினும் வந்தியத்தேவனுடைய முகம் கோயில் மதில் மேல் காலை நீட்டி சாய்ந்து கொண்டிருந்த பூங்குழலியை கண்டதும் சிறிது மலர்ந்தது அவள் தன்னுடைய முகத்தை உற்று பார்த்து கொண்டிருக்கிறாள் என்று தெரிந்ததும் அவனுடைய இயற்கையான உற்சாகமே பிறந்துவிட்டது அவனும் குதிரையை நிறுத்திவிட்டு அவளுடைய முகத்தை ஆர்வத்துடன் உற்று பார்க்கலானான் தன் முகத்தை மரபொந்தில் உள்ள ஆந்தையின் முகத்தோடு அவள் ஒப்பிடுகிறாள் என்று மட்டும் அவன் அறிந்திருந்தால் அவ்வளவு உற்சாகப்பட்டிருக்க முடியாதுதான் ஒருவர் மனதில் உள்ளதை இன்னொருவர் முழுவதும் அறிய முடியாமல் இருப்பது எவ்வளவு அனுகூலமாய் இருக்கிறது குதிரை மேல் வந்தவன் தன்னை உற்று பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதை பூங்குழலி அறிந்தால் கையில் தான் தேங்காய் மூடி வைத்து கொண்டு பள்ளினால் சுரண்டித் தின்று கொண்டிருப்பதையும் நினைத்தாள் உடனே எங்கிருந்தோ ஒரு நாண உணர்ச்சி வந்து அவளைப் பற்றி கொண்டது பிரகார மதில் சுவரிலிருந்து வெளியே வெண்மலலில் குதித்தால் மதில் சுவர் ஓரமாக ஓடத் தொடங்கினாள் அதை பார்த்த உடனே வந்தியத்தேவனுக்கும் குதிரை மேலிருந்து குதிக்க தோன்றியது குதித்து பூங்குழலியை பின்தொடர்ந்து பிடிப்பதற்கு ஓட வேண்டும் என்று தோன்றியது அவ்வாறே அவளை துரத்தி கொண்டு ஓடினான் இந்த அர்த்தமற்ற செயலின் காரண காரியங்களை யார் கண்டுபிடித்து சொல்ல முடியும் ஆயிரம் பதினாயிரம் ஆண்டுகளாக தொடர்ந்து வந்த மனிதகுலத்தின் பரம்பரை இயற்கை பூங்குழலியை ஓட செய்தது என்றும் அதுவே வந்தியத்தேவனை துரத்தி பிடிக்க செய்தது என்றும் சொல்ல வேண்டியதுதான் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம் இந்த ஜென்ரேஷன் பிள்ளைகளுக்காக நான் ஒன்று உங்ககிட்ட தாழ்வாக கேட்டுக்கிறது உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு ப்ளேலிஸ்ட்லருந்து பொன்னியின் செல்வன் எடுத்து படிக்க தெரியாமல் கேட்க தெரியாமல் இருப்பாங்க இல்லையா அவங்களுக்கு நீங்கள் நம்ம பிளேலிஸ்ட்டை திறந்து பொன்னியின் செல்வன் பகுதியை நீங்கள் போட்டு விட்டிங்கன்னா அவங்களுக்கு வரிசையாக அந்த கதையை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க நன்றி குழந்தைகளா